ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்டா சிக்கிறா சாமி.
என்ன செய்யலாம்?
வாயை பத்தி தூக்கிட்டு போய் என்ன தோப்புல மொத்த துணியை உருவி
உருவிட்டு அதே உடம்போட தென்னை மரத்துல ஏற சொல்ல.
இந்த செத்து போன சாங்கில் எல்லாருமே ரீல்ஸ் பண்ணாங்க. அந்த சாங் மட்டும் தான் எனக்கு பிடிக்கல. மற்றபடி டான்ஸை குறைய சொல்ல வேண்டாம், டான்ஸ் நல்லா தான் இருந்துச்சு, இது வரைக்கும் நல்லா இருந்துச்சு. ஆனால் இவ வந்துட்டாளா, இனிமேல் நல்லா இருக்காது. இவ பண்ணுறது டான்ஸ் மாதிரியா இருக்குது. காட்டை மட்டும் தான் வந்திருக்கா, சத்தியமாக காட்டை மட்டும் தான் வந்திருக்கா. காட்டுறதுக்கு எதுக்கு இந்த சாங் எடுக்கணும்? வேறு ஏதாட்டும் சாங் எடுத்து போட வேண்டியதானே.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம், நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டான்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
உன்ன மாதிரி பொண்ணுங்களுக்காக படம் எடுக்க வர புது ப்ரொடியூசர் ஆளு தான்.
நல்லா இருக்கு. என்னது இது? மேடம், அதை நீங்க போட்டீங்க பயமுறுத்துங்க. அதை கைட்டுனா ரொம்ப பயமா இருக்கு.
இங்க இருக்க மொத்த நல்ல ப்ரொடியூசருக்கு கெட்ட பேர். உனக்கு வேணும்னா ஆயிரமோ பத்தாயிரமோ ஒரு லட்சமோ கொடுத்து ஆசையை தடிச்சு வேண்டியதானே.
ஐயோ, கிழட்டு சிரிக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகை எல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏன்டி என் உயிரை வாங்குறது? பாருங்க, தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க நானு பொழந்துருவ.
டேய், எவன்டா இந்த படம் எடுத்தது? உனக்கு கொஞ்சம் மட்டும் அறிவுன்னு ஒன்று இருக்கா? போயும் போயும் பேயை கவலைப்படுத்துற. அந்த மூஞ்ச பாருங்களேன், அந்த மூஞ்சிக்கெல்லாம் மேக்கப் தேவையா? அந்த மூஞ்ச மேக்கப் இல்லாமல் பார்த்தாலே பசங்களாம் செத்து போயிடுவானுங்க. அப்படிப்பட்ட மூஞ்சி, அந்த மூஞ்சிக்கெல்லாம் மேக்கப் போட்டு ஏன்டா பேயை கவலைப்படுத்துறீங்க?
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்? இந்த ஒத்த உடம்பு எத்தனை தாங்கும்?
என்ன பண்ற நீ? எப்ப பார்த்தாலும் என்னைய பார்த்துட்டு இருக்க. எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளா இருக்கு.
வாயில புண்ணா வாந்தி வருதா?
ரோட்ல போனா பாக்குறேன், புக் படிச்சா பாக்குறேன்.
எனக்கு இதெல்லாம் பார்த்தா மனசுக்கு சந்தோஷமா இருக்குது, பாக்குறேன். அழகான விஷயங்களை பாக்குறதுல தப்பு கிடையாது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சும்மா சொல்லக்கூடாதுப்பா, உண்மையாகவே முண்டகனி ஆக்டிங் வந்து வெறித்தனமாக இருக்குது. வருங்காலத்தில் கண்டிப்பாக டிவியில் வர வாய்ப்பு இருக்குது. டிவி மட்டுமா, படத்தில் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போலாம் படம் இருக்குது யாருன்னு நினைக்கிங்க? ஃபுல்லாக இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பண்ணிட்டு கிடக்கவங்க தான் படம் எடுக்கானுங்க.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
ஆடுறா சக்க அரசக்க அரசக்க அரசக்க.
இவங்களோ இவங்களோ யாரு?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரோ ஒருத்தரோட.
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேரோட வாழ முடியாது.
உயிரே போனாலும் சரி ரெண்டு பேர்.
பாருங்க, ரெண்டு பேரையும் டான்ஸ் ஆடணும்னு சொல்லி ஆடுறாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே இந்த சைடு பாருங்க, இது வந்து ஆடணும்னு சொல்லி ஆடலை, காட்டணும்னு சொல்லி ஆடுது. அதனால தான் இப்படி இருக்குது. அது ஆடணும்னு சொல்லி ஆடுது, இது காட்டணும்னு சொல்லி காட்டுது.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை இது படிக்காம ஏன் உசுரவாங்க, என்ன பண்றது? ஐயோ பரவாயில்ல.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்க. என்ன அது?
சாப்பிடுங்க சார்.
என்ன
இந்த பசங்க வந்து சும்மா இருந்தாலும் இந்த பொண்ணுங்க வந்து சும்மாவே இருக்க மாட்டாளுக்கா போல. இவளுங்க பசங்களுக்கு மேலே இருக்காளுக்குப்பா. அதுவும் கேமரா முன்னாடியே எப்படி பண்ணுறாளுங்கன்னா, கேமரா மட்டும் இல்லைண்ணா என்னென்ன காரியம்லாம் பண்ணுவாளுங்க.
இருக்குமோ ஒரு வேளை, இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ.
மாப்பிள்ளை எப்படி வர்றாரு, எதுல வர்றாருன்னு எதுவுமே தெரியலையே, எப்படி கண்டுபிடிக்கிறது? காலையே முட்டு கொடுத்து முரட்டு தலமா தூங்க கூடாது ஆக்கெல்லாம். சபா
யாரும் பார்க்கல.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
கீழே விழுந்தோம் மீசில் மண்ணை ஒட்டாத மாதிரி, கீழே விழுந்தோம் ஒன்றுமே நடக்காத மாதிரி நேராக நைஸ் போல் அங்கே போய் உட்காந்துட்டா. நல்லா பாருங்கள் சீட்டை எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்குது. ஃப்ரீயாக இருக்கும்போது மேலே தான் போய் நொட்டணுமா, கீழே படுத்தா தூக்கம் வராது.
Women.
உங்களுக்கு நீங்க பேசுனதுல பிடிச்ச டைலாக் ஒன்னே ஒண்ணு சார் லாஸ்டா.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி, அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
சரி விடு, அவனுங்க கிடக்கானுங்க மயிராண்டி. நீ எதுக்கு பொண்ணுங்க ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வந்திருக்க? உனக்கு ஆம்பளை ஜீன்ஸ் பேண்டே கிடைக்கலையா ஆட்டிய போட? போயும் போயும் பொண்ணுங்க ஜீன்ஸ் பேண்ட் ஆட்டிய போட்டு போட்டு வந்திருக்க.
ஹலோ, ஒன் செகண்ட். என்னது யாரு கிட்ட போட்டீங்க?
ஒன்னது? இந்த Dress போட்டு தானே சிட்டியை பூரா ஏமாத்துறீங்க. அந்த மாதிரி அண்ணன் கிராமத்தை கொஞ்சம் ஏமாத்துறதுக்கு அனுமதிக்க கூடாதா?
சரி, இது பக்கத்து வீட்டுல இருந்து ஆட்டி போட்டிருப்ப. பக்கத்து வீட்டு பொண்ணுங்க வந்து அந்த ஜீன்ஸ் பேண்ட்டை வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போய் எரிச்சிருங்க.
துப்பாகர் தெரியாதா? What is this? அட கண்ணாடி என்ன பாரு, துப்பாகர் தெரியாதா? ஐயோ துப்பாகோர்னா
நடிகர் நடிச்சாலும் நல்லா சூப்பரா நடிக்கும்.
அப்படியா தெரியுமா? என்ன
தெரியும், பாக்குறேன் நான்.
அக்கா பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர் பா. நூறு ரூபா கொடுத்தா ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்குது.
சரி, செல்லுல பாக்குறீங்களா?
<laughs>
சூப்பரா நடிக்கிறீங்க.
அட பொம்மால.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
அந்த அம்மாவை நல்லா பாருங்களேன். அந்த அம்மா இருக்கிற நிலைமைக்கு அவங்க கையில் பட்டன் ஃபோன் கூட இருக்குமான்னு தெரில. அப்படிப்பட்ட ஒரு அம்மா கூட்டு வந்துட்டு பாப்பீங்களா கீப்பிங்களான்னு கேட்டுட்டு இருக்கான் தாய் ஒலி. டேய், இதெல்லாம் ஒரு பொழப்பு. இந்த பொழப்பை கீழே இருக்கிறத பறிக்குதுங்களாம்.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா. அழுகுறியா? இந்த ஆளே அழுகுற நீ.
செல்போனை மூஞ்சுக்கு நேர காட்டி காட்டி என்ன பண்றான்?
ஊர்ல இன்னைக்கு ஒரு இளவு உறுதியாகி போச்சு.
சொல்லி நிறுத்துங்க வேண்டாம். அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான். நிறுத்துற அவனை பைத்தியக்கார
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
மகடா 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 டேய் ஒன்னாலடா போடா அப்படி போ.
கண் விழித்தேன் அவன் காணவில்லை, என்னோடு உன்னை ஒன்றாக்கும்.
two thousand years later.
என் கண்ணாளா, என் உள்மன காதலை கண்டாயா.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
இந்த படத்துலலாம் மிலிட்ரி சரக்கு மிலிட்ரி சரக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதை குடித்தா அதோட ரியாக்ஷன்லாம் இப்படி தான் இருக்கும் போல். பாருங்கள், இந்த முள்வெளியில் மிலிட்ரிலாம் அப்படியே உருந்து போவாங்க தெரியுமா? அப்படியே முள் குத்தாமல் அப்படியே கீழே குனிஞ்சே போவாங்க தெரியுமா? அது மாதிரி இப்படி ஊர்ந்து போகிறான். உண்மையாகவே மிலிட்ரி சரக்கு அடித்தா இப்படி தான் இருக்கும் போல்.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்க இருந்துட்டு போகுதுங்க. என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது, இருக்கட்டும், இருக்கட்டுங்க, இருந்துட்டு போகுது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.